My dear brother Rajiv Gandhi அவர்களே,
டேய், அவன் செத்துட்டான்டா.
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, பீகாருக்கு போய் சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. யாருக்கு எதிராக சம்பவத்தை பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராகவே பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்கேருந்து போயிலேயே துண்டுச்சீட்டோட போயிருக்காரு. அங்க போய் துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கையில ராகுல் பூந்தி அப்படிங்கிறத ராஜீவ் பூந்தி அப்படின்னு செத்து போன காந்தி இழுத்து பேசியிருக்காரு. அது இன்னைக்கு இந்தியா முழுவதும் சேம காமெடியா மாறி இருக்கு. ஒருத்தர் தப்பா படிக்கிறது, குறிப்பா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தப்பா படிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அவர் தப்பா படிக்காம சரியா படிச்சாதான் மிகப்பெரிய ஆச்சரியம். என்னையா அது, ஸ்டாலின் அவர்கள் தப்பு இல்லாம படிச்சுட்டாரா, உதயநிதி தப்பு இல்லாம துண்டுச்சீட்டை பார்த்து படிச்சுட்டாரா அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் ஆச்சரியப்படுறோம். அதனால ஒருத்தர் வந்து குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் துண்டுச்சீட்டை பார்த்து தப்பு தப்பா படிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இப்படி தப்பா படிச்சதை இங்க இருக்கின்ற கொத்தடிமைகள் மாத்தி எடிட் பண்ணி அவங்க ஒரு கன்றாவியா பண்ணாங்க பாருங்க. ராஜீவ் காந்தி அப்படின்னு சொன்ன இடத்துல ராகுல் காந்தி அப்படின்னு ஏற்கனவே சொன்னதை எடிட் பண்ணி போட்டாங்க பாருங்க. அதுதான் இன்னைக்கு செம காமெடியா போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சும்மா வச்சு செஞ்சாரு, சும்மா வச்சு நொறுக்கிட்டாரு.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother ராகுல் காந்தி அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே,
அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு போனோடனே ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணாரு. பார்த்தீங்களா, இந்த புகைப்படத்தில் எப்படி இருக்கு, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து நாங்கள் பீகாரை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு பயங்கரமாக ஒரு புகைப்படத்தை போட்டோடனே மக்கள் சிச்சி அப்படின்னு காரி துப்ப தொடங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புகைப்படத்தில் இருக்கிற 3 பேரும் அவங்க சொந்த காலில் அரசியலுக்கு வந்தவங்க கிடையாது. அப்பா தயவால தாத்தா தயவால அரசியலுக்கு வந்துட்டு ஏயா இப்படி பில்டப்பை போடுறீங்க அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு காரி துப்ப தொடங்கினாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அங்க போய் துண்டு சீட்டை பார்த்து படிச்சு மொக்க காமெடியா பண்ணியிருக்காரு, மொக்க காமெடியா பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல் காமெடி என்ன அப்படிங்கிறத பாருங்க.
கடந்த ஒரு மாத காலமா இந்தியாவே பீகாரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பீகார் மக்களுடைய பலம்.
என்னையா இது, பீகாருக்கு போகணும்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க. அப்படியே அந்தர் பல்ட்டி. இங்க தமிழகத்தில் என்ன பேசுவாங்க, ஹிந்தி தெரியாது போடா, பீகார்ல இருந்து வந்தா பானிபூரி விற்க தான் லாயக்கு அப்படின்னு இந்த ஓசி புகழ் பொன்முடி பேசுவாப்ல. அப்புறம் RS Bharathi என்ன பேசுவாப்ல, பீகார் மக்களுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு பேசுவாப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் தயா, பிரபல கேபிள் தயா என்ன சொல்லுவாப்ல, பீகார் மக்கள் ஹிந்தி படிச்சுட்டு இங்க வந்து கட்டட வேலை தான் பார்த்துட்டு இருக்காப்ல, கக்கூஸ் கழுவுறாங்க அப்படின்னு மோசமா பேசிட்டு அங்க போய் பச்சை வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு பீகார் மக்களை ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்துட்டு இருக்குன்னு அடேங்க அப்பா என்னென்ன பில்டப். நேற்று தான் இதெல்லாம் பார்க்கல, செம காமெடியா இருந்தது. அடுத்து இன்னொரு காமெடியா பண்ணியிருக்காரு, அதையும் பாருங்க.
தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு. அதனாலதான் இந்த வெற்றியை தடுக்க பார்க்கறாங்க.
இந்த காமெடி எல்லாம் கேட்டா உண்மையிலே பயங்கரமான காமெடியா இருக்குங்க. அதாவது பப்பு ராகுல் பூந்தி எந்த மாநிலத்தில் போய் பிரச்சாரம் பண்ணாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோக வெற்றியா இருந்துட்டு இருக்கு. அதுவும் பீகார்ல ஒரு மாத காலமாக பயங்கரமா உருண்டு பிறண்டுட்டு இருக்காங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றி உறுதி அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு கருத்து கணிப்பு கூட வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு 136 இடங்கள், என்டிஏ கூட்டணிக்கு 136 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. ஆனா ஸ்டாலின் ஜி பயங்கரமா தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிருச்சு அப்படின்னு பயங்கரமா கிளிஜோசியெல்லாம் பார்த்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா பாருங்க.
65 லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினது ஜனநாயக படுகொலை.
எது ஜனநாயக படுகொலை? 65 லட்சம் மக்களை பீகார் மக்களை நீக்கினாங்க அப்படின்னு சொல்ற இந்த ஸ்டாலின்ஜி ஏன் உண்மையை சொல்ல மறுக்கிறாரு? 65 லட்சம் பேர்ல செத்து போனவன் இருக்கான், போலி வாக்காளர் இருக்கான், பங்களாதேஷ்ல இருந்து வந்தவன் இருக்கான், அந்நிய நாட்டுக்காரன் இருக்கான், ரெண்டு இடத்துல வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கவன் இருக்கான். அவங்கள பார்த்து தான் தேர்தல் ஆணையம் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கு. ஆனா 65 லட்சம் பேரை அங்க வாக்களிக்கக்கூடிய நேர்மையா இருக்கிறவங்கள நீக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான உருட்டெல்லாம் உருட்டுறாங்க. ஆனா பீகார் மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வராங்க. ஐயா, நாங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு ஆள் 10 ஓட்டு போட்டோம், கண்ணா பின்னான்னு ஓட்டை குத்துறோம். ஆனா இப்ப எங்களால அப்படி ஓட்டு போட முடியல. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நேர்மையாக தேர்தல் நடக்குது அப்படின்னு அங்க இருக்கின்ற மக்கள் பேட்டி கொடுக்கிற காட்சிகள்லாம் வெளியே இருக்கு. ஆனா இவங்க இன்னமும் தேர்தல் ஆணையம் அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு கிடக்குறாங்க. அடுத்த உருட்டை பாருங்க.
400 இடம்னு கனவு கண்டவங்களை 240 அடக்கினது இந்தியா கூட்டணி.
என்னையா இது? இதுல என்ன லாஜிக் இருக்கு? அதாவது இன்னைக்கு ஸ்டாலினா இருக்கட்டும் அல்லது பப்பு ராகுல் பூந்தியா இருக்கட்டும், எதுக்காக பீகார்ல நடந்து உருண்டு பிறல்றாங்க? தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுது, தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் நிக்குது அப்படின்னு தான் உருண்டு பிறல்றாங்க. அந்த குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் இப்ப சொல்றாருல்ல, இண்டி கூட்டணி தான் பாரதிய ஜனதா கட்சியை 240 இடங்களை தூக்கிடுச்சு, அவங்க 400 இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க அப்படின்னு சம்பந்தமே இல்லாம பேசியிருக்காப்ல. தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியோட இருந்திருந்து, உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியோட இருந்திருந்தா, இவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னு இருந்திருந்தா எளிதா 400க்கு மேல வெற்றி பெற்றிருப்பாங்கல்ல. அதனால இவங்க ஒட்டு மொத்தமா மண்டை குழம்பி போய் தெரியுறாங்க. ஏற்கனவே பீகாரோட தோல்வி இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பப்பு ராகுல் பூந்தி இல்ல, அதுக்கு மேல இருக்கிற இத்தாலி பூந்திகள் எத்தனை பேர் வந்தாலும் பீகார்ல வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே காரணத்தை தேடிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இந்த பிரச்சாரத்துல எல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜோசப் விஜய் நேத்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காப்ல. ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்தாப்புல. 2 வருஷமா ஹிந்துக்களோட விழாக்களுக்கு, விநாயகர் சதுர்த்தி போன விழாக்களுக்கு வாழ்த்தை சொல்றது கிடையாது. மரண தூக்கத்துல இருந்திருப்பார் போல இருக்கு. யாரோ தட்டி எழுப்பி விட்டுருக்காங்க, ஐயா அடுத்த வருஷம் தேர்தல் வருது, போன வாட்டி விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாழ்த்து சொல்லாதனால உங்களை கண்ணா முன்னாடி காரி துப்புறாங்க, தயவு செஞ்சு வாழ்த்து தருவீங்க, அப்பதான் ஏமாளி ஹிந்து உங்களுக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு எவனோ தட்டி எழுப்பியிருப்பான் போல இருக்கு. இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காப்ல. அதுவும் அந்த வாழ்த்தை பாருங்க, விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ரெண்டே வரியில முடிச்சிருக்காப்ல, ரெண்டே வரியில முடிச்சிருக்காப்ல. ஆனா இதே ஜோசப் விஜய் ஈஸ்டருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு பாருங்க. படிக்கிறேன் கேளுங்க. அன்பு, கருணை, மனிதநேயம், சகோதரத்துவம், தியாகம். அப்பா படிக்கிறப்பே மூச்சு வாங்குது, அவ்வளோ லென்த்தா இருக்கு. ஆகியவற்றை மனித குலத்துக்கு போதித்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளான, இன்னும் முடியலைங்க, இன்னும் இருக்கு, ஈஸ்டர் திருநாளை உவகையுடன் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அப்பாடி என்ன லென்த்தா எழுதியிருக்காங்க பாத்தீங்களா? ஏன்னா ஓட்டு பிச்சைக்காக பல வேலையை பண்ணுவாங்க. பக்ரீத்துக்கு இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டே வரியில வேண்டா விருப்பா வந்து வாழ்த்து சொன்ன ஜோசப் விஜய் பக்ரீத்துக்கு எப்படி வாழ்த்து சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறத பாருங்களேன். உன்னத தியாகத்தை போற்றும் வகையில் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உயரிய தியாகத்தை போற்றும் இந்நல்லாளில் அனைவரிடமும் சகோதரத்துவம், சமத்துவம், சமய நல்லிணக்கம், பூரண மகிழ்ச்சி நீடித்து நிலைக்க உறுதியேற்போம் அப்படின்னு ரொம்ப லென்த்தா வாழ்த்தப்பட்டிருக்காங்க. இதுதான் இவனுங்களோட வேடமே. இப்ப திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்தல் நேரத்தில் ஈவே ராமசாமி எல்லாம் தூக்கி ஓரத்தில் உட்கார வச்சுக்கிட்டு யாருமே அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஹிந்துக்களை அப்படியே தடவி விடுற மாதிரி, ஹிந்துக்களை அப்படியே தாஜா பண்ற மாதிரி, எங்க கட்சியில கூட 90 விழுக்காடு ஹிந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு பயங்கரமான ஆக்டிங்கை போடுவாங்க. அதே ஆக்டிங்கை ஜோசப் விஜய் இப்போ போட தொடங்கியிருக்காப்புல. கடந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காத ஜோசப் விஜய் இந்த வாட்டி ரெண்டே வரியில வாழ்த்து தெரிவிச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஓட்டு, 2026 எலெக்ஷன், வேற எதுவுமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின்ஜி தூங்கிட்டாரு. அவர் எப்பவுமே வாழ்த்து தெரிவிக்கிறது கிடையாது. ஹிந்து முட்டாளா இருக்கான். அவன் வாழ்த்து தெரிவிச்சாலும் நமக்கு ஓட்டு போடுவான், வாழ்த்து தெரிவிக்கலனாலும் நமக்கு ஓட்டு போடுவான். அவன் சூடு சொர்ணயத்து கடக்கான் அப்படிங்கிறதுனால ஸ்டாலின் வாழ்த்தே தெரிவிக்கிறது இல்ல. ஜோசப் விஜய் சும்மா நாடகத்தனமான வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காப்ல. இவனுங்களோட உண்மை முகத்தை இந்துக்கள் மத்தியில தோல் உரித்து காட்ட வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமை. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.